sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதி. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. வளர்பிறை சஷ்டி. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் தான். சஷ்டினாலே முருகனை நினைக்காத நாள் இல்லை. வேற என்னெல்லாம் இன்னைக்கு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்கள், உங்களுக்கு இந்த சந்திரனோட சேர்ந்த ராகு மேஷராசி நேயர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமைந்திருக்கிறது வந்து கொஞ்சம் தூக்கமின்மையை கொடுக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக விசாரப்படுறதோ, இல்லை இன்னைக்கு சண்டே ரொம்ப நிறைய நம்ம ஒர்க் பண்ணி, அதுவும் நம்ம பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்ன இருக்கும். ஸோ வீடு கிளீனிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற வேலைகளாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிற காரணத்தினால ஒரு தூக்கமின்மையோ இல்லை மனசில் ஏதாவது ஒரு சின்ன சஞ்சலங்களோ அவ்வப்போது வந்து போகும். மற்றபடி இந்த ஞாயிற்றுக்கிழமை பொருளாதாரம், ஆரோக்கியம் இதுல எல்லாம் எந்த விதமான கவலையோ பயமோ அச்சமோ தேவையில்லை. இன்றைய நாள் மேஷராசி அன்பர்கள் சஷ்டி திதியில் முருகன் ஆலய வழிபாடும் அன்னதானங்களும் செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதியும் தெம்பும் உற்சாகமும் தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த வருடம் பிறந்த இதுதான் முதல் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பல நல்ல விஷயங்கள் காத்திருக்கு. ஒரு நல்ல செய்தி வரலாம், இல்லை நம்ம ஏதாவது ஒரு சேரிட்டபிள் ஒர்க் பண்ணலாம், ஸோ ஐயப்பன் பூஜையில் கலந்துக்கலாம், அன்னதானங்கள் செய்யலாம். இப்படி பல விதத்தில் நம்ம வந்து இன்னைக்கு நம்மளை என்கேஜாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமாகவும் சரி, உறவினர்கள் மூலமாகவும் சரி நன்மைகள் நடக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ராகு அலைச்சலை கொடுப்பார். ஒரு சின்ன வேலைக்கு கூட நம்ம ஒரு பத்து வாட்டி போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு ஏதாவது ஒரு பெருமாள் ஆலய வழிபாடு நமக்கு நல்லது. அதனால கொஞ்சம் ஒரு தூர பிரயாணங்கள் மேற்கொண்டு ஒரு பெருமாள் ஆலய வழிபாடை செய்து மனசிற்கு திருப்தியும் சந்தோஷையும் தரும் அளவுக்கு இந்த நாளை நம்ம சாதகமாக மாற்றிக்கலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே மிகவும் ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் ராகுவுடனும் பாக்கியத்தில் மற்றும் ராசியில் செவ்வாய் இருப்பது இன்றைய நாளில் கொஞ்சம் மனதில் குழப்பங்களும் பய உணர்வும் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிபி சுகர் இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல இன்னைக்கு பொருளாதாரத்தில் நம்ம ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். ஸோ இன்றைய நாள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு எதிலும் எச்சரிக்கை தேவை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடோ அல்லது துர்கை ஆலய வழிபாடோ நல்லது.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் புத பகவானுடன் சஞ்சாரம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் சந்திராஷ்டமமாக அமைகிறார். மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பிள்ளையார் ஆலயம் சென்று பாலாபிஷேகம் செய்வது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், இன்றைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சந்திரனும் ராகுவும் ஏழாம் இடத்துலையும் ராசியில் கேதுவும் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன மனக்லேசங்கள் வரலாம். இன்னைக்கு வந்து கன்னிராசி அன்பர்கள் அவசியம் ஒரு விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் நல்லது. சுப்பிரமணிய புஜங்கம் படித்தால் இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல தேர்ச்சி பெறலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கலாம். பணம் விரயமாகுவதோ அல்லது தேவையில்லாத கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ வரலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருப்பது வேலை சம்பந்தப்பட்ட அச்சங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம இன்னைக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு ஆஹ், சூழ்நிலைகளும் உருவாகும். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை தவிர்த்து இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலக அன்னதானங்கள் செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பது குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் ஆஹ் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருப்பது சற்று வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் ஆஹ் சின்ன சின்ன கிளேசங்கள், மனதில் வந்து உறுத்தல்கள் இருக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான மனக்கவலையும் வேண்டாம். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். மேலும் இன்று நீங்கள் காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வந்த சின்ன சின்ன போராட்டங்களும் உங்களுக்கு மாறும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பூர்வ புண்ணியகாரகன் செவ்வாய் நீச்சமடைந்திருப்பது சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். முருகன் ஆலய வழிபாடும் முருகனுக்கு அர்ச்சனைகளும் மற்றும் முருகன் ஆலயத்தில் அன்னதானங்களும் செய்ய சிறப்பு. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகளும் மாறும். ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சற்று மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் தீரும். சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருப்பது குபேர யோகத்தை கொடுக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் காலை வேளையில் குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் வந்தாலும் மாலையில் அது தீரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பெருமாள் ஆலய வழிபாடும் ஆண்டாள் சன்னதியில் இன்று அர்ச்சனை செய்வது சிறப்பு. மீனராசி நேயர்கள். இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து மீனத்தில் இருப்பதும் ஏழாம் இடத்தில் கேது இருப்பதும் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மனதில் சின்ன வருத்தங்களோ அல்லது வாக்குவாதங்களோ வரும். ஐந்தாம் இடத்திற்கான சந்திரன் ராசியில் ராகுவுடன் இருப்பது இன்று பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்தவும். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
ஷஷ்டி திதியில் எந்த மாதிரியான வழிபாட்டினை செய்யலாம்?
பொதுவா இந்த சஷ்டி திதி வந்து ஆறாவது நாள்னு சொல்றோம். சஷ்டி வந்து என்ன என்ன விஷயத்திற்காக நம்ம முருகனை வணங்குறோம்னா, நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ சத்ரு இல்லாமல் இருப்பதற்கு இந்த சஷ்டி திதி ரொம்ப விசேஷம். அதுவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் இந்த சூரியன் சூரியன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாளில் சஷ்டி திதி வந்தால் நம்ம சத்ரு பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு சில தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணலாம். அதுல பிரதான தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகனுக்கு வந்து இன்று சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க நமக்கு எதிரிகளின் தொல்லை குறையும். அதே போல இன்னைக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி ராகு காலத்தில் ஒரு துர்கை சன்னதியில போய் எலுமிச்சம்பழ மாலையோ விளக்கோ ஏத்தினால் இந்த தொல்லைகள் வந்து நமக்கு இருக்காது. அது மட்டுமல்ல, எல்லை தெய்வ வழிபாடுகளையும் இன்று ராகு காலத்தில் செய்யலாம். அகோர வீரபத்திரரை சஷ்டி திதியில் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வெற்றிலை மாலை போட்டு வணங்க நமக்கு எந்த விதமான காரியங்கள் இருந்தாலும் தடை இல்லாமல் அது சுமூகமாக முடியும். என நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் பல முக்கிய தகவல்களை பகிர்ந்துகிட்டோம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.